வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷியில். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்க. நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும். நான் உங்களோட சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ துவங்குறேன். இந்த வீடியோவில் நான் இப்போ உங்கள் எல்லோருக்குமே அகல் என்ற பல்லு கொழுக்கட்டை ஆல்பம் காட்ட போகிறேன். திடீரென ஏன் காட்ட போகிறேன்னு சொல்லி சொன்னா, நானும் இப்போ சேர்ந்துல ஸ்கூலை வர கொண்டு விட்டுட்டு வரக்குள்ள காய்ச்சி வந்தாங்க, பார் குயிக்காக வளர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி, ஓகே வீட்டை போய் நாங்கள் பல்லு கொழுக்கட்டை ஆல்பத்தை பார்ப்போம்னு சொல்லிங்கன்னு தான் வந்து நாங்கள். ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பார்க்கணும், நீங்களும் சேர்ந்து பாருங்கன்னு சொல்லி தான் உங்கள் எல்லோருக்கும் காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல என் சேனலை புதுசாக பார்க்க வந்தவ ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் நிறைய விஷயங்கள் இங்கே யூகேலேருந்து போட்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் அதை பாருங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமையும் என்னோட வீடியோக்கள் எல்லாரையும் பாருங்க. வாங்கோ இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆல்பம் பார்ப்போம். மகள் என்ற பல்லு கொழுக்கட்டை ஆல்பம். தம்பியை பள்ளிக்கூடம் கொண்டே விட்டுட்டு வந்துட்டு என்ன வேலை என்னுடைய ஹஸ்பண்ட் பண்ணுறாருன்னு பாருங்க. இந்த முன் உடம்பெல்லாமே செருக்கிறாரு. கொஞ்சம் நிறைய புல் ஆயிட்டுது. ஆனால் பக்கத்து வீடு கல்லெல்லாம் போட்டவங்க நாங்கள் கல் போடுவோம். அந்த அந்த மரங்களை விட்டுட்டு அப்படியே சீட் விரித்து கல் போட நல்லா இருக்குன்னு தான் பார்ப்போம் நெக்ஸ்ட் இயர். இந்த மாதிரி ரோஸா எல்லாம் பெருசாக பூக்கல மறுபடியும் ரோசாக்கெல்லாம் பசலை வச்சு பூக்க வைக்கணும். வார வருஷம் தான் இனி இனி விண்டர் துவங்கிட்டுது. கழுவ போகிறாரு இந்த இடம் சேராருக்கு. இப்போ அவன் வந்து எல்லாம் முளைக்கிடுவான்னு கழுவ போகிறாரு. முன்னுக்கு இப்படி சேர்கள் எல்லாம் இருந்ததல்லோ எல்லாத்தையும் செருக்கி போட்டு இப்போ ஆள் கழுவுறாரு. அப்போ மகன் ஆல்பம் பார்க்க ரெடி ஏன்னா இப்போ பல்லு கொழுக்கட்டை ஆல்பம்
பில்டிங் போப்போம்.
வேலைக்கு டெலிவரி வேலைக்கு டெலிவரி வேலைக்கு போய் இன்றைக்காவது ஒரு நாள் ஓய்வாயிருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை செய்தால் அப்புறம் காசு எங்கே நாங்கள் வைக்கிறோம்? கள்ளங்கள் வந்துடுவாங்க.
அது தேவையில்லாத ஒரு உங்களுக்கு
காசு தேவையில்லாத நீங்க பிறகு கள்ளங்கள் வந்து நாங்கள் காசுல எங்க வைக்கிறோம்? வீட்டுக்குள்ள வந்துருவாங்க பிறகு. என்னது கள்ளங்கள் தானே வீட்டை வருவாங்க.
பல்லக்க போட்டு வரும்.
நீங்க தானே சொன்ன நீங்க ஒரு நாளைக்கு இருநூறு பவுன் உழைக்கலாம்னு சொல்லி. அப்ப ஆடோ இந்த இவங்க நிறைய காசு உழைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் இல்லைங்க. உழைக்கிற காசு எங்களுக்கு மோர்கேஜ் கட்டவும் இங்கே செலவுகளுக்கும் அன்னண்டாடு கரண்ட் பில், தண்ணி பில், ஃபோன் பில் அதுகள் கட்டவே போயிடும். அப்படித்தான் லைஃப் ஓடிக்கொண்டு இருக்குது. இப்போ வேறு குயிக்காக கழுவிட்டு வாங்க, வீடியோ பார்ப்போம். தமிழ ஆல்பம் எடுத்து வச்சுக்கேன். அகலியண்ட பல்லு கொழுக்கட்டை ஆல்பம் சந்தில் அவர் வளர்ந்துட்டார் தெரியுமா பயங்கரமா. எப்ப என்ன ஜூலை மாதம் ஆறாம் தேதி நான் அங்கே லேபர் ரூமில் மயங்கி போயிருக்கேன். இவர் தான் அவரை கையில் அப்படி குட்டியாக தான் வாங்கினவரா. இப்ப பாரு அவர் ஸ்கூல் போயிட்டாரு, இவ்வளவு கதை கதைக்கிறாரு. குட்டியப்பா நல்வமங்கட. இது நாங்க ஊர்ல தான் போய்க்கல பல்லு கொழுக்கட்டை செய்த நாங்கள். ஊர்ல அவர்களை சாப்பாடு தீத்த போனாங்க. அப்ப அங்க போயிட்டு தான் பல்லு என்ன சாப்பிடுங்க பேன் கேக் பல்லு கொழுக்கட்டை செய்தாங்க. இங்க பாருங்க அந்த ஆல்பத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன குட்டியா ஆஹ் ஊர்ல தான் கொண்டாடுறது பல்லு கொழுக்கட்டை. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பேரை நிறைய பேரை கூப்பிட இல்லை, கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சின்ன இப்படி பிடிச்சதான் தெரியும் இப்படித்தான் பல்லு கொழுக்கட்டை செய்த நாங்கள். அகலியன் டூத் செரமனி என்று சொல்லி வந்து ஆல்பத்தை ஓப்பன் பண்ணின உடனே வாவ் அகலியன் போட்டோ இங்க பாருங்க, தெரிகிறாரா எப்படி இருக்கிறார் பாருங்க. மொட்டை பாஸ் மொட்டை அடிச்சுட்டோமே நாங்க. பயங்கர குண்டுங்க. பிரக்கேக்குள்ள ஒரு நாலரை கிலோ இருந்தவர். சி செக்ஷன் தான் பண்ணி எடுத்தது. பிரக்கேக்குள்ள நாலரை கிலோ இருந்தவர். எப்படி இருக்கா பாருங்க குட்டிமா. வாவ் Look that, தெரியுறாரா எப்படி இருக்கார் பாருங்க பேபி பாய். நான் உங்களுக்கு இது நான் இவரு நான் எல்லாருமே நாங்க மூன்று பேருமே அகலியன் நான் செந்தில் எல்லாருமே நாங்க மொட்டி அடிச்சுனாங்க ஒரு நேர்த்திக்கு. நான் நாகபூசணி அம்மன் கோயில் அங்கே நயினை நாகபூசணி அம்மன் கோயிலில் மொட்டை அடித்தது. இவர் செல்வச்சந்நிதியில் மொட்டை அடித்தவர். நானும் மகளிரும் நயினை நாகபூசணி அம்மன் கோயிலில் மொட்டை அடிச்சுனாங்க. எப்படி இருக்கிறோம் பாருங்க. இது அந்த அவட்ட என்னென்ன வைக்கணும்னு சொல்லி வச்சுனாங்க. கொழுக்கட்டை, மாதுளம்பழம், டொஃபி, அந்த பொழிஞ்சி பிஸ்கெட் இருக்குல்ல ஊரில் பொழிஞ்சி பி பிஸ்கெட்டு, பூ, மற்றது அந்த சிமாட்டிஸ் நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போனாங்க. இது கலர் கலராக கற்கண்டும் கடலப்பருப்பும் போட்டு அது மற்ற காசு என்ன எல்லாம் வச்சுனாங்க. ஒன்பது வகையான இதுகள் இருக்கணும்னு சொல்லி அந்த ஒன்பது வகையானதும் வச்சுனாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ செய்தது அவருக்கு. இப்போ நான் பல்லுக்களை கேட்டார் குயிக்காக குட்டி பல்லு இங்கேருந்து லண்டன்லேருந்து போய் அவருக்கு சின்ன ஒரு பல்லு வந்துட்டு சரி ஊர்லேயே போய் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடையும் தீத்தோடும் சாப்பாடு தீத்தி இப்போ தானே பல்லுக்களை செய்யறோம் செய்துட்டு செய்தனாங்க. இது சொந்தக்காரர் வேறு ஃபோட்டோக்கள். அது நான் ஸ்கிப் பண்ணி கொண்டு போகிறேன்னு என்னென்னா நாங்கள் சோசியல் மீடியாவில் காட்டுற சரியில்லையே எல்லாரையும் எல்லாமே அவங்களோட சொந்தக்காரர்கள்.
அகலியன் போட்டோ தனி போட்டோவை காட்டுறேன். இங்க பாருங்க, look that அகலியனை எப்படி இருக்கா பாருங்க. ஏன்னா ஒன்னும் ஒரு என்ன எப்படி குண்டு தெரியுமா முந்தி. இங்கே இருங்க சின்னல்ல எப்படி குண்டு. பிறகு இந்த ஒரு ஒன் இயர் பர்த்டே செய்த நாங்களே நான் அதோடு தான் புள்ள அப்படியே போயிட்டான், மெலிஞ்சிட்டான். இங்க பாருங்க, வாவ், இங்க பாருங்க உங்கள் ரெண்டு பேரையும். நானும் பயங்கர குண்டா, பயங்கர டிஃப்ரெண்டா இருக்கு. நானும் குண்டா இருக்கிறேன். எஸ், இது எங்களோட என்னுடைய அப்பா அம்மாக்கள். இதுதான் என்னுடைய அப்பா. இது அப்பா அம்மாக்கள போட்டோ. இங்க பாருங்க, எங்க ரெண்டு பேரும் தனியே, நாங்க ரெண்டு பேரும் தனியே அப்படின்னு தூக்கி வச்சுக்கொண்டு இங்கால அவங்களோட அப்பா அம்மாக்கள். தம்பியோட தனி போட்டோ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதெல்லாம் மாமியாக்கள். Wow, look that. இங்க பாருங்க, இந்த போட்டோவை பாருங்க, எப்படி சிரிக்கிறானண்டு. புக்கு வாயில ஒவ்வொன்று எப்படி சிரிக்கிறாருன்னு சொல்லி இங்க பாருங்க. இதுகள் தான் செமன். நாங்க அந்த தலைமையர் வெட்ட போய்க்கல முதல்ல அவரை ஃப்ரீ சூட் எடுத்து நாங்கள். எப்படிக்கு பாருங்க தலைமையர். இது பிறந்ததுல இருந்து ஆறு மாசம் மட்டும் வளர்த்த தலைமையர் அவருக்கு. கியூட்டா இருக்காரு. இங்கே பாருங்க, என்னன்னு வளர்ந்த அவரை காட்டணும் வேணா எப்படி இருக்காருன்னு.
காட்டுவாங்க.
இதை பாருங்க, இதுதான் நம்ம அவங்களுடைய அப்பா போன்ல வச்சுக்க போட்டோன்னு பம்பஸோட வச்சு எடுத்துனாங்க. எவ்வளவு கியூட்டா இருக்காருண்டு. பயங்கர குண்டுங்க, பயங்கர வெள்ளையும் பயங்கர குண்டும். நான் சொந்த கரெக்ட போட்டோ, இது தனி போட்டோ. இங்க இருங்க, இதை நீங்க போன்ல வச்சிருக்கிறீங்க அவற்ற. செம கியூட், செம கியூட். இது பாருங்க, இது மொட்டை அடிச்சா பிறகு எப்படி கேரண்டு. வாவ், இத பாருங்க, இத பாருங்க. வா, ஒவ்வொரு போஸ்ட் போஸ்ட் வைக்கிறதுக்கு இது சரியா ஆறு மாசம் என்ன. நாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஜனவரி மாசம் எடுத்தாங்க. அவருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஜூலை பிறந்தவர். எப்படி பாருங்க, இதையும் பாருங்க, கியூட் கிட்ட காட்டுரு. வாவ், எவ்வளோ கியூட்டா இருக்கான். இப்ப வளர்ந்து எங்களுக்கு அது தனி போட்டோக்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்க பாருங்க எப்படி, இதையும் பாருங்க. இவரு அவரு அஞ்சு மாசம் மட்டும் பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை தான் இருந்தவர். இங்க பாருங்க, இந்த இந்த டெனிம் உடுப்போடைய ஆளை. வாவ், எவ்வளவு கியூட். இங்கே சும்மா இதெல்லாம் சிரிக்க வைக்க நான் மாமி, வேறு யாருன்றது, நானும் மாமியும் வைஷ்ணவியாக்கள் எல்லாரும் ஆளை அகலியன் அகலியன் அகலியனை கூப்பிட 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 கொ கொக்கன்னு சிரிப்பார். பக்கம் அந்த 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 ஃபோட்டோ எடுக்கிறது அப்படியே அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபோட்டோக்கள் எடுத்தது என்ன. இங்கே பாருங்க, நான் வேட்டி சட்டையோட ஆள், வெட்டி வெட்டி வேட்டியும் பட்டு பட்டு வேட்டி பட்டு ஷர்ட். இங்கே இதை பாருங்க, வாய்க்குள்ள கை வைக்கிறாரு. எஸ், இங்க பாருங்க. அப்ப நீங்க அப்பவே நீங்க தூக்கினீங்க, நான் வேணா இங்க பாருங்க, தூக்கிறீங்க சொல்ல பயத்துல இருக்கீங்க நீங்க.
இங்க எங்க இருக்கிறான் அவ்வளோ.
இது ஊர்ல தான், சின்ன இல்ல.
ம்.
என்ன காலை பிடிக்க சொல்லி போட்டு உங்களை தூக்கி எறிய சொல்லி சொன்னார். இங்க ஒரு சின்ன ஒரு குட்டி மெமரியா இருக்கட்டும். நாங்கள் ஆல்பம் செய்த நாங்கள் பல்லுக்களுக்கு ஒரு நாள் வந்து ஒரு மெமரியா இருக்கட்டும். அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் பர்த்டேயும் செகண்ட் ஃபர்ஸ்ட் பர்த்டே நாங்கள் இங்கே லண்டனில் செய்த நாங்கள் என்ன, செகண்ட் பர்த்டே ஊரில் கொண்டு போய் சும்மா நார்மலாக வீட்டில் செய்த நாங்கள். அந்த ஆல்பம் இருக்குது, அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன் இந்த ஆல்பம். உங்களை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். அந்த ஆளுக்கு இப்போ வேலைக்கு லேட் ஆயிட்டது, தான் வேலைக்கு போக போறேன்னு சொல்லி வந்தான். இப்போ கொஞ்ச நேரம் தான் நான் வந்திருப்பேன், நான் வேலைக்கு புக் பண்ணிட்டு போக போறேன்னு சொல்லி என்று நீ வேலைக்கு வலிக்கிற போற. தடிமன் காய்ச்சல் குளிர் கொஞ்சம் அப்படியே எல்லாருக்கும் தடிமன் காய்ச்சல் வந்துட்டு. ஓகே, அவர் ஒர்க் போயிட்டும் நானும் சமைக்க போறேன். இப்போ பத்து மணி ஆயிட்டு அகலின போய் நான் தான் கூட்ட போகணும். ஓகே, இன்னொரு வீடியோ உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். Bye bye, thank you all.